வணக்கம், சுமதி சமையல். இன்றைக்கி முருங்கைக்காய் சூப் செய்ய போகிறோம்ப்பா. அது என்ன எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு துண்டு பட்டை போட்டுக்கலாம்ப்பா. சோம்பு பொடி ஒரு அரை ஸ்பூன், ஜீரக பொடி, மிளகு ஒரு கால் நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா. வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மிளகு போட்டிருக்கோம், அதனால் பச்சை மிளகாய் 2 போட்டிருக்கேன். அது 2 பச்சை மிளகாய் போட்டால் போதும்ப்பா, ரொம்ப காரம் வேண்டாம். சூப் தானே வைக்கிறோம், அதனால் காரம் ரொம்ப வேண்டாம். தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சையாக போட்டு செய்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லைப்பா. நான் எப்பயும் இப்படி வணக்கி தான் செய்வேன், அதனால தான் வணக்கி செய்கிறேன். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை போட்டுக்கலாம். நான் எப்பயுமே பச்சையாக செய்கிறது இல்லைப்பா, இது மாதிரி வணக்கி தான் செய்வேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றி இப்படி ஒரு வணக்கு வணக்கிட்டோம்னா அந்த பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் எப்பயும் இது மாதிரி வணக்கி சூப் செய்கிறது. இது மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். அப்போ டேஸ்ட்டு தெரியும் உங்களுக்கு, இது எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க. அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக வணக்கினா போதும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். உப்பு உங்களுக்கு எவ்வளோ சூப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி அதே மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 3 பேர் குடிக்கிற மாதிரி நான் தண்ணி வச்சுருக்கேன். நான் நிறைய முருங்கைக்காய் போட்டிருக்கேன்ப்பா. எங்களுக்கு இருந்தாலும் நாங்கள் போதும், எங்களுக்கு 3 பேர்த்துக்கு போதுங்கிறதுனால நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி அது மாதிரி ஊற்றிக்கோங்க. உப்பு அது மாதிரி போட்டுக்கோங்க. காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா காரமும் போட்டுக்கலாம். எங்களுக்கு காரம் போதும், அதனால் இதோட நிப்பாட்டிட்டேன். அவ்வளோதான்ப்பா. குக்கர் மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டு அதுக்கப்புறம் இறக்கிக்கலாம்ப்பா. சூப்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம் நம்ம. சூப் ரெடி ஆயிடுச்சுப்பா. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த முருங்கைக்காயெலாம் எதுக்கு உள்ள சதை எடுக்காமல் இருக்கிறேன்னா, ஆட்டுக்காலில் எப்படி நம்ம எடுத்து சாப்பிடுவோமோ அதே மாதிரியே முருங்கைக்காய் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த சூப்பை எடுத்து குடிச்சிக்கலாம், இல்லை சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.